ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்து நேர நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்புரைந்த பரமபிதாவே, ஆமென். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் வரும்போது அவனுக்குள்ளே பெரிய மாற்றம் வருகிறது. அதாவது இப்போ சரீர பிரகாரமாக, உலக பிரகாரமாக, உலகத்தின் வேஷத்துக்கு ஒத்தபடி ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒருவன் பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்போது அவனுக்குள்ளே பெரிய மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்தை பற்றி தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ பழைய வாழ்க்கையை களைந்து விட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே வருவதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக வருவது. கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போதே, கிறிஸ்து நமக்குள்ளே வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளும் போது நம்மிடத்திலே பெரிய மாறுதல்கள் உண்டாகிறது, பெரிய மாற்றம் உண்டாகிறது. இது ஆமென், அதாவது ஆவிக்குரியவர்களாக மாறுவது. ஆவிக்குரியவர்களாக மாறுவதுதான் புது சிருஷ்டி. நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் இருந்தால் தான் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். அதுதான் பழையவைகள் ஒன்றுமே பின்தொடரக்கூடாது. பழையவைகளை எல்லாம் ஒழித்து விட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்வது தான் ஆமென் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்வது, அல்லது ஆமென் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வது, தேவனுக்குள்ளாக வாழ்வது. இப்படி ஆமென் அவர் மேலே உள்ள இது படிக்கும்போது எல்லாம் இனி அன்பினால தான் எல்லாம் செய்யப்படணும், அதையெல்லாம் பேசிகிட்டே வந்துட்டு நம்ம இது முதற்கொண்டு ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். மாம்சமான சிந்தை இல்லை, ஆவிக்குரிய சிந்தை. மாம்சமான செயல்பாடுகள் அல்ல, ஆவிக்குரிய செயல்பாடுகள். ஆமென். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற மாம்சத்தின் கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். ஆவிக்குரியவர்களாக நம்ம மாறும்போது தான் உண்மையாக கிறிஸ்துவை தரித்து கொண்டு அல்லது கிறிஸ்துக்குள் வாழ்வதாக இருக்கிறது.
நம்ம கிறிஸ்து தான் நமக்குள்ளே பிரதிபலிக்க வேண்டும். நம்ம கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாறுதல் உண்டாகி அந்த மாறுதல் எப்படி வந்தது என்று ஒவ்வொருவரும் அதிசயிக்கப்படத்தக்கதாக இருக்கணும். நம்முடைய குணாதிசயங்களில் பெரிய மாற்றங்கள் உண்டாகணும். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஜீவிக்கிற ஜீவியம். ஆமாம், கிறிஸ்தவம் என்பது அதுதான். கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற வாழ்க்கை, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கை. கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதுனாலே நம்மை அவர் மாற்றுகிற தேவன் நம்மை மாற்றுகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகிறது. அதனால தான் அதை டோட்டல் சேஞ்ச், மொத்தமாகவே மாற்றம், மொத்தமான ஒரு மாறுதல். அந்த வாழ்க்கை தான் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனால் எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த புது வருஷத்துக்குள்ளே நம்ம செல்லும்போது புதிய வாழ்க்கை உள்ளவங்களாக இருக்கணும், புது வாழ்க்கை வாழ்கிறவங்களாக இருக்கணும். அவர் வந்து இயேசு நமக்கு புது வாழ்வு தருவதற்காக தான் வந்தான். அதுக்காக தான் இந்த உலகத்திலே அவதரித்தார். ஆமீன். ஒரு மரம் இருக்கிறது, அல்லது ஒரு தோட்டம், அல்லது ஒரு காடு இருக்கிறது. அங்கே நிறைய மரங்கள் இருக்கிறது, பச்சை பசேல் என்று இருக்கிறது. கோடை காலம் வரும்போது எல்லா இலைகளும் கீழே விழுகிறது. முதல்ல பார்க்கும்போது பச்சை பசேல்னு தான் இருக்குது, நன்றாக இருக்கிறது தோட்டம். அல்லது தோட்டத்தை நம்ம கண் முன்னால் கொண்டு வருவோம். அந்த தோட்டத்தில் எல்லாம் பச்சை பசேலென்று இருக்கும்போது கண்ணுக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறது. எல்லா வந்து இலைகளும் விழுந்து போகிறது. கோடை காலத்தில் எல்லா இலைகளும் விழுந்து போகிறபடினாலே அந்த மரத்துக்கு பெரிய மாற்றம் உண்டாகுது. அப்போ இப்போ பார்த்தாச்சுன்னா மரம் வெறுமையாக இருக்கிறது, ஒன்றுமே இல்லை. யாரும் அங்கே போய் தஞ்சம் அடைய முடியாது, ஒரு புறா வந்திருக்க முடியாது, ஒரு பறவைகள் ஒன்றுமே அங்கே வர முடியாது, அங்கே தங்குவதற்கு ஒன்றுமே வர முடியாது. அங்கே வந்து மொத்தமாக வந்து பார்த்தாச்சுன்னா வெறிச்சோடி இருக்குது. அந்த தோட்டத்தை பார்ப்பதற்கே இப்போ அருவருப்பாக இருக்கிறது. இதுதான் இந்த உலக பிரகாரமாக நம்ம ஜீவிக்கிற வாழ்க்கை. நம்மளால் யாருக்குமே ஒரு பிரயோஜனம் இருக்காது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தாச்சுன்னா சில மரங்கள்லாம் பட்டு போனது மாதிரி கூட நமக்கு தென்படும். ஒன்றுமே இல்லை. ஒன்று அந்த அதாவது ஒரு அந்த என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பதில் இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சாச்சுன்னா மழை வருகிறது, பனி பொழிகிறது, அந்த இலைகள் எல்லாம் திரும்ப துளிர் விட்டு வருகிறது, வந்து மரமாகிறது. நிறைய இலையெல்லாம் வந்தாச்சு. அடுத்து பார்த்தாச்சுன்னா நல்ல பச்சை பசையில் இருக்குது. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சாச்சுன்னா அந்த மரங்களில் பூ பூக்கிறது. இன்னும் அதிகமாக நல்ல பார்வைக்கு நல்ல இனிமையாக இருக்கிறது, பார்ப்பதற்கே அழகாக இருக்கிறது. ஆமாம், எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. ஆமாம், எல்லாரையும் பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நிலைமையில் இருக்குது. முன்னாடி இருந்த நிலைமையை பார்க்கும்போது பெரிய மாற்றம், அந்த மரத்தில் பெரிய மாற்றம் உண்டாகிறது. அந்த பெரிய மாற்றம் வந்தபோது அந்த மரத்தினுடைய பார்வையே மாறி போச்சு. அது அழகாக காட்சி அளிக்கிறது. எல்லாரும் அழகாக வந்து பார்க்குறாங்க. இப்போது வந்து கொஞ்ச நாள் கழிச்சாச்சுன்னா அந்த பூவிலிருந்து காய் வருகிறது, மற்றவங்களுக்கு புரோஜனம் உள்ளதாக மாறுகிறது. இப்படி வந்து அந்த மரத்தினுடைய மாற்றத்தினால அநேகருக்கு புரோஜனம் உள்ளதாக அந்த மரம் மாறுகிறது. இதுதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்ம வந்து நம்ம இருக்கிற நிலைமையை விட்டு நம்ம முற்றிலுமாக மாறுவது, முற்றிலும் மாறுவது. கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. அந்த மரம் எப்படி மாறி இப்போது எல்லாருக்கும் பார்வைக்கு அழகுள்ளதாக இருக்கிறதோ, மற்றவங்களுக்கு புரோஜனம் உள்ளதாக இருக்கிறதோ, அதுபோல தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஆமீன். அவன் கிறிஸ்துக்குள்ளாக இருக்கும்போது வரும்போது மாறணும். மாறி வந்து அநேகருக்கு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவனாக இருக்கணும். ஆமாம், கிறிஸ்துவை பார்க்குறவங்க கிறிஸ்துவை, நம்மை பார்க்குறவங்க கிறிஸ்துவை பார்க்கணும். ஆமாம், அதுதான் நம்முடைய குணாதிசயங்களில் உள்ள மாற்றம். இவரில் எவ்வளோ பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது என்று ஒவ்வொரு ஆளும் சொல்லணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள்ளாக புதிய வாழ்க்கை. அந்த புதிய வாழ்க்கையை தான் தருவதற்காக தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஒவ்வொரு புது ஆண்டும் நமக்கு அதை தான் போதிக்கிறது. பழைய வாழ்க்கைகளை களைந்து புது வாழ்வுக்குள்ளே கடந்து செல்வது தான் புதிய வாழ்க்கை. புதிய அனுபவம், புதிய அனுபவங்களுக்குள்ளே கடந்து வருவது தான் புதிய ஆண்டாக இருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகணும். புது வருஷம் வந்தோடனே நம்ம அநேக நம்ம புது வருஷத்துக்குள்ளே அநேக தீர்மானங்களை எடுத்து அதன்படி நடப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணணும். வேதத்தின்படி முதல்ல வந்து நம்ம வேதத்தை ஆராய்வதற்கு, வேதத்தை படிப்பதற்கு, படித்து ஆராய்வதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அடுத்து ரெண்டாவது வந்து ஜெபிப்பதற்கு ஒப்பு கொடுக்கணும். புது வருஷத்தில் புதிய தீர்மானங்களோடு நம்ம கடந்து செல்லணும். அப்போ தான் வந்து நம்ம புது வருஷம் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட வருஷமாக இருக்கும். அப்போ வந்து புது வருஷத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்வதுன்னா, நம்ம கிறிஸ்துவோடு இணைந்திருந்தாச்சுன்னா எல்லா ஆசீர்வாதத்தையும் அவரே தந்துடுவார். ஆமீன். அப்படி அதுதான் நம்ம வாழ்க்கை. நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆமீன் அவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தணும்னா அதுக்கு ஒரு வசனம் இருக்குது. யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நமக்கு ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் குறைவாக இருக்குது, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்கிறவங்க நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்தாச்சுன்னா ஆசீர்வாதம் தானே வரும். அது வந்து அந்த 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, யோவான் 15:5, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தோல்விகள் இருக்கிறது. நம்மளே முயற்சி பண்ணி பார்க்குறோம். இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடையணும், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடையணும், இந்த சாத்தானுடைய போராட்டத்திலிருந்து விடுதலை அடையணும், இந்த வியாதியிலிருந்து விடுதலை அடையணும், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக இருக்கணும், இப்படி நம்ம நினைக்கிறோம். ஆமென். அதுக்கு வெற்றி பெறாததற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்காததான். நம்ம வாழ்க்கையை முற்றிலுமாக இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கும்போது, என்னால் முடியலை, என்னால் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியல, என்னால் இந்த பயத்திலிருந்து விடுபட முடியல, என்னால் இந்த கோபத்திலிருந்து விடுபட முடியல, என்னால் இந்த பாவங்களிலிருந்து விடுபட முடியல, இப்படி பிரச்சனைக்குள்ளாகவே நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்மளாட்டே முயற்சி செய்யும்போது நம்ம தோல்வி அடைகிறோம். இயேசு சொல்கிறாரு, நான் ஒரு திராட்சை செடி, நீங்கள் என்னில் நிலைச்சிருக்கணும், நீங்கள் கொடியாக என்னில் படரணும். என்னில் நிலைத்திருந்தால் ஆமென் பிதாவானவர் மகிமைப்படும்படியாக நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. அதனால் பிதா மகிமைப்படுவார். என்னால் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம முயற்சி, சொந்த முயற்சி பண்ணி தான் நம்ம தோற்று போகிறோம். நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக இயேசுவுக்கு அர்ப்பணிக்கும் போது, தேவனுடைய முழு சித்தத்துக்கு, பரிபூர்ண சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். இப்படி நம்ம வந்து அவருக்குள்ளே நிலைத்திருந்தாச்சுன்னா, இயேசுக்குள்ளே நிலைச்சிருந்தாச்சுன்னா, அப்போ அப்படி நிலைத்திருக்கும் போது நம்ம வந்து மிகுந்த கனிகளை கொடுப்போம். அப்போ வந்து நம்ம என்ன கேட்டுக்கொள்கிறோமோ அதையெல்லாம் தேவன் தருவார். இதுதான் வந்து ஃபார்முலா. நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வேறு வழியே கிடையாது. ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வேறு வழியே கிடையாது. நம்ம வந்து விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறோம். விசுவாசித்து அவருக்குள்ளே நிலைத்திருக்கும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கும் போது வார்த்தையின்படி தான் நடக்கணும். இயேசுடைய வார்த்தை, வேதத்தில் உள்ள சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளின்படியே நம்ம கற்பனைகளை கை கொண்டு அதன்படி நடக்கணும். அடுத்து அவருக்குள்ள ஒன்றாக ஜீவிக்கிற ஜீவியம். இந்த உலகத்தில் நம்ம இருந்தாலும் தாமரை இலையை மாதிரி அந்த தண்ணி விழுந்தாச்சுன்னா அது அந்த இதில் ஒட்டி பிடிக்காது, அது அப்படியே கீழே அந்த குளத்துக்குள்ளே போயிடும். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நம்ம இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள இது மாதிரி ஜீவிக்கக்கூடாது. மற்றவங்களை மாதிரி நமக்கு ஜீவிப்பதற்கு ஆமென் தேவன் அனுமதி தரலை. ஆமென் தேவன் நம்மை வந்து உலகத்திலிருந்து பிரித்து வேறுபாடான ஒரு பரிசுத்தமான ஜீவியம் செய்வதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். வேறுபட்ட ஜீவியம் செய்வதுதான் முதல் கடமையாக இருக்கிறது. யோவான் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு பெரிய ஒரு ஜெபத்தை செய்கிறார். இயேசு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக இந்த உலகத்தில் சீசர்கள் இனி இருக்க போகிறாங்க, நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், ஆனால் சீசர்கள் இந்த உலகத்தில் தான் இருக்காங்க, இவங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லி பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளும்போது அவன் ஜெபிக்கிறார், ஜெபம் செய்கிறார். அப்படி ஜெபம் செய்யும்போது சொல்கிறார் 17:16, யோவான் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நான் உலகத்தான் அல்லாதது. இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார், இந்த உலகத்திலே தான் வளர்ந்தார். அவர் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து நடக்கலை. அவர் வந்து பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவருடைய குணாதிசயங்கள் பரலோகத்துக்கு அடுத்த ஆவிக்குரிய குணாதிசயங்களாக இருந்தது. அதுதான் நம்முடைய பிரதிபலிப்பாக இருக்கணும். இயேசு தான் நமக்கு வழிகாட்டி. இயேசுக பாதங்களை பின்தொடர்ந்து நம்ம நடக்கணும். நம்ம வந்து நடக்கும்போது தான் அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்க முடியும். அப்போது வந்து அந்த இவங்க வந்து 14ஆம் வசனத்திலேயும் சொல்கிறார், நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகமே அவர்களை பகைத்தது. இயேசுவை இந்த உலகம் பகைத்தது. இந்த உலகத்தில் உள்ளவங்க அவங்களை ஏற்றுக்கொள்ளலை. நிறைய பேர் ஏற்றுக்கொண்டாங்க. ஆவிக்குரியவங்க சிந்தை உள்ளவங்க ஏற்றுக்கொண்டாங்க. ஆமேன். தேவ சிந்தை உள்ளவங்க ஏற்றுக்கொண்டாங்க. ஆமேன். ஆனால் அநேகர் ஏற்றுக்கொள்ளலை. வேதவசனத்தை நிறைவேறுதலாக இயேசு வந்தார். அந்த ஆசாரியர்களே அவர்களை ஏற்றுக்கொள்ள, பிரதான ஆசாரியனே ஏற்றுக்கொள்ளலை. அப்படியே இயேசு இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கல, உலகத்தான அல்லாத போல நான் அவர்களும் உலகத்தார் அல்ல. அவங்களுக்காக ஜெபம் பண்ணார். சீசர்களுக்காக பெரிய ஒரு ஜெபம் பண்ணார். எப்படின்னா 20ஆம் வசனத்தில், நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அப்போ ஜெபம் பண்ணும்போது அந்த சீசர்களுக்காக ஜெபம் பண்ணுறார். இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவருடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். இவங்க வார்த்தையினால என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். ஆமாம், இவங்களுக்காக மட்டும் நான் வேண்டிக் கொள்ளலை, இவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து வருவாங்க அவங்களுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஜெபம் பண்ணார். எல்லாருக்கும் அவருடைய சீசர்களுக்காக வேண்டிக் கொள்கிறாரு. அதுபோக அவருடைய வார்த்தை கேட்டு பின்னாடி விசுவாசித்து சீசர்களாக வருவாங்களே அவங்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறார். அப்படி எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிறார். விசுவாசம் உள்ளவங்க தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும். யோவான் 1ஆம் அதிகாரம் 12-13 சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் விசுவாசித்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொண்டார். விசுவாசித்தவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரம் கொடுத்தார். அங்கே அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசிப்பாங்கல்ல அவர்களுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நமக்காகவும் அவன் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு எல்லாருக்காகவுமே, விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்காகவுமே அவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரமும் கொடுத்திருக்கிறார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அப்படின்னு ஆவியினால் பிறந்தவர்கள், பரிசுத்த ஆவியினால மறுபடியும் பிறந்தவர்கள் அப்படின்ட்டு அவர் இயேசு சொல்றார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரியவர்களாய் ஜீவிக்கிறவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள். தேவனாலே பிறந்தவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. யோவான் 17 திரும்ப வருவோம். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மிலே ஒன்றாக இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் ஒன்றாக இருக்கிறது, அதுதான் கிறிஸ்துவுக்குள் ஜீவிப்பது, கிறிஸ்துவோடு ஒன்றித்து ஜீவிப்பது. கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. கிறிஸ்துவோடு உள்ள நல்ல ஐக்கியம் உள்ள வாழ்க்கையாக இருக்கணும். ஜெபத்தின் மூலமாக நம்ம தேவனோடு பேசுகிறோம். அப்போ தேவன் அந்த வார்த்தையை கேட்கிறார். ஆமென். தேவன் நம்மோடு எப்படி பேசுவார்? நம்முடைய தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பேசுவார். நம்முடைய தேவனுடைய வார்த்தையை அவர் கனம் பண்ணி வச்சிருக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆமென் தேவனுடைய வார்த்தைகள் ஒன்றுமே ஒளிந்து போகாது. தேவனுடைய வார்த்தை அவருடைய பார்வையிலே மிகவும் கனம் பெற்றதாக இருக்குது. அந்த வசனம் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. ஆமென். அவருடைய வார்த்தையை மேன்மைப்படுத்தியிருக்கிறார். தேவனுடைய வசனத்தை அவர் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமென். அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஆமென் அவருடைய வார்த்தை வசனத்தை படித்து தியானித்து அதில் கிடைக்கிற பெரிய சந்தோஷம் இருக்கிறது. அந்த வார்த்தை நம்மளோட பேசுகிறதா இருக்கிறது. அந்த வார்த்தை ஜீவனுள்ளதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை நம்ம தெளிவாக படித்து அதன்படி நடக்க நம்ம முயற்சி செய்யணும். நம்ம தேவன் தான் உதவி செய்வார். பரிசுத்த ஆவியான நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். நம்ம வந்து ஒன்றாக இருக்கணும். தேவனோடு ஐக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும், இயேசுவோடு ஐக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும். நாம் ஒன்றாக இருக்கிறது போல அவங்களும் ஒன்றாக இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை அவர்களுக்கு கொடுத்தேன். அவங்களும் ஒன்றா இருக்கணும், அவங்களும் ஒரே இதாக இருக்கணும், ஒரே எண்ணம் உள்ளவங்களாக இருக்கணும், ஒரே சிந்தை உள்ளவங்களாக இருக்கணும், ஒற்றுமை உள்ளவங்களாக இருக்கணும். முதல்ல தேவனோடு ஐக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும். அடுத்து மனிதர்களோடு, அந்த ஆவிக்குரிய மனிதர்களோடு ஐக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும். ஆவிக்குரிய மனிதர்களோடு ஐக்கியமாக இருக்கணும். அப்போ வந்து மறுபடியும் நம்ம பிறக்கிறதுனா ஆவிக்குரிய பிறப்பு. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அவன் எப்படி மறுபடியும் பிறப்பான்னா, இயேசு அந்த யோவான் 3ஆம் அதிகாரத்தில் சொன்னார். ஆமீன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆமீன் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஜலத்தினாலும் ஆமீன். அது வந்து நம்ம ஞானஸ்நானம் பெற வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஞானஸ்நானம் பெற்று நம்ம ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது அவசியமாக இருக்குது. அப்படின்னா தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதுதான் ஆவியினால் பிறப்பது. ரோமர் 6ஆம் அதிகாரம் இருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானத்தினால கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நான் இணைக்கப்பட்டபடியினாலே அவர்கள் உயிர்த்தெழுதலின் சாயலால் இணைக்கப்பட்டிருப்போம். அப்போ அதுதான் பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற புது சிருஷ்டியின் அனுபவம். அப்போ முதல்ல வந்து அதுக்கு என்ன செய்கிறோம்? முதல்ல நம்ம வந்து ஞானஸ்நானம் பெறுகிறதுனால கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? அவர் மரித்தது, ஆமென், ஆமென், சரீரம் அடக்கம் பண்ணப்படுகிறது, ஆமென், ஆவி உயிர்த்தெழுகிறது. இதுதான் ஞானஸ்நானம் சிம்பிளா சொன்னாச்சுன்னா. அப்போ வந்து நம்ம புதிய ஜீவன் உள்ளவங்களா, அது ஒரு ஞானஸ்நானம், ஆமென், நம்ம தொட்டியில் இறங்கியோ எப்படியோ ஒரு ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆமாம், நம்ம சரீர அழுக்கு அது போக்காது. வெளியில் ஒன்றும் நமக்கு பெரிய மாற்றம் ஒன்றும் தெரியாது. ஒரு தடவை முக்கிய எலும்பினால வந்து பெரிய மாற்றம் ஒன்றும் நமக்கு நடைபெறாது. ஆனால் உள்ளே பெரிய மாற்றம் வருது. ஒன்று வந்து கிறிஸ்துவுடைய கற்பனைகளை கை கொள்கிறோம். கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது தேவனுக்கு பிரியமாக இருக்குது. யோவான் இயேசு போது யோவான் ஸ்நானவர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. உம்மால தான் நான் ஞானஸ்நானம் அந்த ஞானஸ்நானம் பெறுவதற்கு நான் தான், ஆமென், உம்மால ஞானஸ்நானம் பெறுவதற்கு நான் தகுதியானவன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், இல்லை, எல்லா நீதியும் நிறைவேற்றுவதற்கு தேவனுடைய பிரியம், அதுதான் தேவனுக்கு பிரியமாக இருக்குது. நீதியை நிறைவேற்றுவது தான் தேவனுடைய பிரியம். நம்ம கேட்டுக்கொண்டு தேவனுடைய நீதிகளை நிறைவேற்றுவது அதுதான் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. ஆமென். அப்போ வந்து தேவனுடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெறும். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுந்த, அப்போ வந்து அவர் உயிர்த்தெழுந்த போது மகிமை உள்ளவராக இருந்தார். இயேசு மகிமை உள்ளவராக இருந்தார். அப்படி உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்படுது அப்படின்னா, அப்போ அது அல்டிமேட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இல்லை இயேசுவை போல வாழ போகிறோம். அது இப்போ வந்து வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்பது, ஒப்பு கொடுப்பது தான் ஆமென் அந்த தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பெரிய மாற்றம், புதிய புதிய மனிதனாக மாறுவது. அதை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கணும். இயேசுடைய மரணத்தின் சாயலில் வந்து நம்ம ஆமென் ஆமென் அடக்கம் பண்ணப்பட்டது போல நம்ம உயிர்த்தலின் சாயலில் வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா நம்ம பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது. பெரிய மாற்றம் வந்து அதன் மூலமாட்டு இயேசுடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். இயேசுடைய பிள்ளைகளாக மாறும்போது ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆமீன் நம்முடைய ஆமீன் இயேசுக்கு ஒப்பாக மாறுகிறோம். அப்போ வெளியே இல்லை மாற்றம், மனதில் மாற்றம் வேணும், இருதயத்தில் மாற்றம் வேணும். இருதயத்தில் இருக்கிற நாம் அசுத்தங்களெல்லாம் மாறி இந்த பரிசுத்த ஜீவியம் செய்யணும். 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நாம் செய்த நீதியின் கிரியையின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படி மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியின் மறுஜென்ம முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றாச்சு. பரிசுத்த ஆவியுடைய பரிசுத்த ஆவியினால நம்ம புதிதாக்க பரிசுத்தினாலே நம்ம அந்தகாரம் உள்ளே இருந்தோம், பாவத்துக்குள்ளே இருந்தோம். பாவத்தை நடப்பிக்கிறவர்கள் துணிகரமாக பாவம், எந்த பாவத்தை கண்ட நம்மை அடித்தது. இதையெல்லாம் விட்டு கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது இது அடைந்து மாறி ஆமென் அவருடைய பிரசன்னம் நமக்குள்ள வந்தபோது நம்ம என்ன செய்தால் நம்முடைய நீதி நம்ம ரட்சிக்கல. அவர் ஆமென் இயேசு ஏற்கனவே ரத்தம் சிந்தி தான் நம்ம ரத்தம் தான் நம்மை புதிய மனிதனாக மாற்றி இருக்கிறது. அவருடைய ரத்தம் ரட்சிப்பு சரீர எல்லாம் அடக்கம் வந்திருக்கிறோம். ஆவிக்குரிய மனுஷனாட்டு அது அவருடைய பிரசன்னமாகுதல் நமக்குள்ள வந்தபடினால் நடக்க வந்திருக்கிறது. அவருடைய இரக்கத்தின்படி தான் முழு மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்தாவின் அவின் புதுதாக்குவதனாலும் நம்மை ரட்சித்தார். அப்படிதான் நம்ம ரட்சித்திருக்கிறாரு. அப்படி ரட்சித்ததுனால தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகிறதுக்கு இயேசு தான் காரணமாக இருக்கிறாரு. ஒன்று, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு ஆமென் அந்த பாவத்தின், ரெண்டாவது ஞானஸ்நானத்தின் மூலமாக விடுதலை ஆகியிருக்கிறோம். மூன்றாவது அடையாளமாக இருக்கிறது. நம்மை புதிதாக.
அதிகாரம் சொல்லுகிறது, இயேசு ஆகையினால் இயேசுக்கு முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து அவரோடு ஜீவித்து அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்க தினசரி ஜெபம் வாசித்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று மனிதர்களாக நம்ம ஜீவிக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. கிருபை புதிதாக இருக்கிறதுனால காலையிலே அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நம்ம அவருடைய கிருபையில பெற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. ஆனபடினாலே கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு அக்கினி தீர்ப்பில்லை. அங்கே அவர் கன்க்ளூஷனுக்கு வருகிறார். கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து, இயேசுவை தரித்து கொண்டவர்களாக இருந்து, இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக இருந்து, இயேசுவின் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்கள், இயேசுவை போல இருந்து.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.